வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க 122 லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது 18வது lesson. 18வது லெசனாக என்ன பார்க்க போகிறோன்னா, 9th பாலிட்டியில் உள்ள மனித உரிமைகள், அதிலிருந்து ஒரு 58 கேள்விகள் பார்க்க போகிறோம். நேற்று உங்களுக்கான லாஸ்ட் கொஸ்டினாக என்ன கொடுத்துருந்தேன்னா, 2026 நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் எத்தனையாவது சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதற்கான சரியான ஆன்சர் என்னென்னா 17. 2026 நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் 17வது சட்டமன்ற தேர்தல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இனம், பாலினம், தேசியம், இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதியை அடிப்படையை பொறுத்து மாறுபடாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்கும் பொதுவாக இருக்கும் உரிமையே மனித உரிமை ஆகும். எவர் ஒருவருக்கும் இந்த உரிமையை வழங்குவதில் பாரபட்சம் காட்டக்கூடாது என்று மனித உரிமையை விளக்கிய அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி ஐநா சபை தான். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மனித உரிமை நாள் ஒவ்வொரு ஆண்டும் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மனித உரிமை நாள் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. Option C. அடுத்து பாருங்க, நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள். Option B. இவர் தான் இன ஒதுக்கல் கொள்கைக்காக போராடியவர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. உள்நாட்டிலும் உலக நாடுகளிலும் நெல்சன் மண்டேலாவின் போராட்டத்திற்கு ஆதரவு பெருகியதால் இன ரீதியான உள்நாட்டு போர் ஏற்படுமோ என்ற அச்சத்தினால் தென்னாப்பிரிக்க தலைவரான யார் மண்டேலாவை விடுதலை செய்தார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார் மண்டேலாவை விடுதலை செஞ்சிருப்பார்னா ஆப்ஷன் டி FWD Clark. எந்த ஆண்டு மண்டேலா விடுதலை ஆயிருப்பார்னா 1990. மண்டேலா கூட இந்த கிளார்க்கும் இன ஒதுக்கல் கொள்கைக்கு சேர்ந்து போராடியதால் நோபல் பிரைஸை ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. மனித உரிமைகளை நடைமுறைப்படுத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் சி உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை. இந்த பேரறிக்கையை தான் மனித உரிமை வரலாற்றில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் பி 1948 டிசம்பர் 10. இந்த நாளை தான் நாம் மனித உரிமைகள் நாளாக கொண்டாடுறோம். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். மனித உரிமைகள் பற்றிய பேரறிக்கை எத்தனை உறுப்புகள் கொண்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மனித உரிமைகள் பற்றிய பேரறிக்கையில் கிட்டத்தட்ட 30 உறுப்புகள் இருக்கும். Option A. அதைத்தான் 5 பிரிவாக பிரிச்சிருப்பாங்க.
அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கை வழங்கியுள்ள உரிமைகளை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, சுதந்திரத்திற்கான உரிமை, குடிமை உரிமை, அரசியல் உரிமை, பண்பாட்டு உரிமை, சமூக பொருளாதார உரிமை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பொருந்தியதை தேர்ந்தெடு. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, அனைத்துமே பொருந்தி தான் இருக்குது. ஒன்று பாருங்க. ஒரு சமூகத்தில் முழுமையாக பங்காற்ற தேவைப்படும் உரிமைகள் சமூக உரிமைகள். ஒவ்வொரு மனிதனும் தனது தேவைகளை நிறைவேற்றக்கூடிய பொருளாதார நிலைக்கு உறுதியளிப்பவை பொருளாதார உரிமைகள். அடுத்து ஒவ்வொருவரும் தமது பண்பாட்டை கடைபிடிக்கும் உரிமைகள் பண்பாட்டு உரிமைகள். அனைத்துமே நமக்கு சரிதான். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு நாட்டின் நிர்வாகத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ குடிமக்கள் பங்காற்றும் அதிகாரத்தை அளிக்கும் உரிமை எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ, அரசியல் உரிமை. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. பண்பாட்டு மகிழ்வு என்பது எவற்றையெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதெல்லாம் உள்ளடக்கியிருக்குன்னா சமத்துவம், மனித கண்ணியம், பாகுபாடின்மை. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்தும். அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. அரசு சமூக நிறுவனங்கள் மற்றும் தனியார் அத்துமீறல்களிடமிருந்து ஒரு தனி மனிதனின் சுதந்திரத்தை பாதுகாப்பவை எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி, அரசியல் உரிமை மற்றும் குடிமை உரிமை. அடுத்து 13 பாருங்க. மனித உரிமைகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஏ பாருங்க, மனிதன் தன்மானத்தோடும் சுதந்திரத்தோடும் வாழ்கின்ற உரிமைகள், இது மனித உரிமை தான். அடுத்து மனிதனின் வாழ்வில் அடிப்படை தேவைகளுக்கான உரிமைகள், இதுவும் சரி. மனித உரிமைகளை பறிக்க இயலாது, கரெக்ட் தான். அடுத்து பாருங்க, மனித உரிமைகள் ஒற்றை நாடு என்ற அளவில் அங்கீகரிக்கப்பட்டவை, இதுதான் நமக்கு பொருந்தாதது. மனித உரிமைகள் பன்னாட்டு அளவில் அங்கீகரிக்கப்பட்டவை. அடுத்து பாருங்க, அடிப்படை உரிமைகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்தும். ஏ பாருங்க, அரசியலமைப்பில் காணப்படும் குடிமக்களின் ஆதார உரிமைகள் அடிப்படை உரிமைகள் எனப்படும். இதனை சட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தலாம். அடுத்து மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு ஆதாரமாக உள்ள உரிமைகளும் அடிப்படை உரிமைகளில் அடங்கும். அடுத்து சி பாருங்க, அடிப்படை உரிமைகள் நமது நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றன. நமக்கு 3 கூற்றுமே சரிதான். அடுத்து 15 பாருங்க, ஒரு செயலை செய்யவோ அல்லது ஒரு செயலை தடுக்கவோ நீதிமன்றத்தால் அல்லது வேறு சட்ட அமைப்பினால் வழங்கப்படும் எழுத்துப்பூர்வமான உத்தரவு என்பது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி, நீதி பேராணை தான். அடுத்து 16 பாருங்க, அரசியலமைப்பு சட்டங்களுக்கான உரிமை என்பது நீதிமன்றத்தை அணுகியதன் மூலம் தனது வேலைவாய்ப்பு உரிமையை வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் சி, பிரித்திகா யாஸ்னி.
அடுத்து, எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன? எந்த சட்ட திருத்தம்னா ஆப்ஷன் பி 42வது சட்ட திருத்தம். எப்போ நடந்திருக்குன்னா 1976. அடுத்து 18 பாருங்க. இந்திய அரசியலமைப்பு நமக்கு எத்தனை அடிப்படை கடமைகளை வழங்குகிறது? நம்ம அரசியலமைப்பு நமக்கு எத்தனை அடிப்படை கடமைகளை வழங்குதுன்னா ஆப்ஷன் பி 11 அடிப்படை கடமைகள். அடுத்து 19 பாருங்க. எந்த சட்டம் பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் தங்கள் பெற்றோரை அல்லது மூத்த குடிமக்களை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளும் சட்டப்பூர்வ வேண்டுகோள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த சட்டம்னா ஆப்ஷன் ஏ மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம். இது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்குன்னா 2007. அடுத்து 20 பாருங்க. இந்திய மனித உரிமைகள் ஆணையம் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் எப்பொழுது அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எப்பொழுதுனா ஆப்ஷன் பி 1993 அக்டோபர் 12. அடுத்து 21 பாருங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இது ஒரு கூட்டாட்சி அமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் கூற்றே நமக்கு தவறாக தான் இருக்குது. ஏன்னா இது ஒரு தன்னாட்சி அமைப்பு. அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்க. ஒரு தலைவர் மற்றும் 7 உறுப்பினர்களை கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ரெண்டாவது கூற்றும் தவறு. ஒரு தலைவர் அப்படிங்கிறது உண்மைதான், ஆனால் 8 உறுப்பினர்கள், இங்கே 7ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 3 பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சர்வதேச உடன்படிக்கையின் உத்தரவாதம் தரப்பட்டுள்ள ஒரு தனி மனிதனின் வாழ்வு, சுதந்திரம், சமத்துவம், கண்ணியம் ஆகியவற்றை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் பொறுப்பேற்கிறது. மனித உரிமை ஆணையம் பற்றிய கூற்றில் நமக்கு மூணாவது கூற்று சரி. அப்போது இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி 3 மட்டும் சரி. அடுத்து 22 பாருங்க. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்க மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993 உள்ள சட்டத்தில் எந்த பிரிவு வழிவகை செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த பிரிவுனா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 21. அடுத்து 23 பாருங்க. மாநில பட்டியல் பொதுப்பட்டியல்னு மாற்றிக்கோங்க. பொதுப்பட்டியல் ஆகியவற்றில் குறிப்பிட்டுள்ள அம்சங்கள் குறித்தான மனித உரிமை மீறல்களை விசாரிக்கும் அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் டி மாநில மனித உரிமை ஆணையம். அடுத்து 24 பாருங்க. மாநில மனித உரிமைகள் ஆணையத்திற்கு எந்த நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது? எதற்கு இணையான அதிகாரம்னா ஆப்ஷன் ஏ உரிமையியல் நீதிமன்றம். அடுத்து மாநில எல்லைக்கு உட்பட்டதாக இருக்கும் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் எத்தனை தலைவர்கள் மற்றும் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தேசிய மாநில உரிமையில் பார்த்தோம், ஒரு தலைவரும் 8 உறுப்பினர்களும். மாநில மனித உரிமை ஆணையத்தில் ஆப்ஷன் ஏ ஒரு தலைவரும் 2 உறுப்பினர்களும். அடுத்து 26.
மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் முக்கிய பணிகளில் சரியானதை தேர்ந்தெடு. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, இரண்டுமே நமக்கு சரிதான். 1 பாருங்க, தொடுக்கப்படும் வழக்குகள் அல்லது தானாக முன்வந்து கொடுக்கும் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளிக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்க பரிந்துரைகளும் செய்யலாம். நமக்கு ரெண்டுமே சரிதான், ஆப்ஷன் சி. அடுத்து 27, 18 வயது உள்ளவர்களை ஐநா சபை குழந்தைகளாக வரையறுத்தது. இது உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனத்தில் எந்த பிரிவில் காணப்படுகிறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த பிரிவில்னா ஆப்ஷன் ஏ பிரிவு 25. அடுத்து 28 பாருங்க, ஐநா சபை எந்த ஆண்டு குழந்தை உரிமைகள் பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது? எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ 1989. எந்த நாள்னா நவம்பர் 20. அடுத்து குழந்தைகள் வாழ்வதற்கான உரிமைகளில் பொருத்தமற்றதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பொருத்தமற்றது எதுனா எதுவும் இல்லை, எல்லாமே நமக்கு சரிதான். பிறப்புரிமை, அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம், கண்ணியமான வாழ்வு வாழும் உரிமை. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. அடுத்து 30 பாருங்க, சில காரணங்களால் குழந்தைகளுக்கு தரமான வாழ்க்கை தர இயலாத சூழ்நிலையில் குழந்தைகளுக்கு அரசு நிதி உதவி அளிக்க வேண்டும் என்பது எந்த உரிமை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த உரிமைனா ஆப்ஷன் சி சமூக பாதுகாப்பு உரிமை. அடுத்து 31 பாருங்க, 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்க வேண்டும் என்பது அரசியலமைப்பின் எந்த பிரிவில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த பிரிவுனா ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 21A. அடுத்து 32 பாருங்க, இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தினை எப்பொழுது நடைமுறைப்படுத்தியது? எப்போனா ஆப்ஷன் ஏ 2009. அடுத்து பெண்களின் கல்வியை மீட்டெடுத்ததற்காக நோபல் பரிசு வென்றவர் யார்? யார்னா ஆப்ஷன் டி மலாலா அவர்கள் தான். இந்த மூவரும் யார்னா அவர் கூட போராட்டம் செய்து இறந்த 3 தோழிகள். அடுத்து 34 பாருங்க, அனைத்து பெண்களும் எத்தனை வருட இலவச பாதுகாப்பான மற்றும் தரமான கல்வி பயில வேண்டும் என்பதை உறுதி செய்ய மலாலா போராடுவதாக கூறினார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை வருடம்னா ஆப்ஷன் டி 12 வருடம். பெண்களுக்கு 12 வருடம் வரைக்கும் பாதுகாப்பு மற்றும் தரமான கல்வி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடுறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 35 பாருங்க, பெண்கள் மட்டுமின்றி சிக்கலான அல்லது நெருக்கடியான சூழலில் இருக்கும் அனைவரும் மாநில காவல் கட்டுப்பாட்டு அறையினை தொடர்பு கொள்ளலாம் என காவலன் SOS செயலியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா நம்ம மாநிலம்தான், ஆப்ஷன் பி தமிழ்நாடு. அடுத்து பச்பன் பச்சாவ் என்ற அமைப்பின் நிறுவனர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. Option A Kailash Satyarthi.
அடுத்து 37 பாருங்க. கைலாஸ் சத்யார்த்தி பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். பாருங்க, குழந்தை உழைப்பு, கொத்தடிமை, கடத்தல் போன்ற பல செயல்களுக்கு எதிராக நின்று அவற்றிலிருந்து 80,000 குழந்தைகளை மீட்டெடுத்துள்ளார். 1998 உலக மக்கள் கவனம் கொள்ளும் வகையில் குழந்தை உழைப்புக்கு எதிராக 80,000 கிலோமீட்டர் பயணம் செய்தார். பச்பன் பச்சாவ் என்பதன் பொருள் இளமையை காப்போம். மேற்கண்ட அனைத்தும் சரி. நமக்கான ஆன்சர் என்னன்னா டி. அடுத்து பாருங்க, தமிழ்நாடு எந்த ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தை நிறைவேற்றி மூதாதையர்களின் சொத்துக்களில் பெண்களுக்கும் சம உரிமை என வழங்கியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ 1989. இது இந்த ஆண்டு 2025 திருத்தம் செய்யப்பட்டது. திருத்தம் செஞ்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிக்கப்படாத மூதாதையர்களின் சொத்துக்களில் தான் பெண்களுக்கு பங்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 39 பாருங்க, கீழ்காணும் சட்டங்களை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சுரங்கத் தொழிலாளர் போர்க்கால நன்மை சட்டம், பெண் தொழிலாளர் நல நிதி, பெண்கள் மற்றும் குழந்தை தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம், நிலக்கரி சுரங்கங்களில் சுரங்கப் பணிகளில் பெண்களை ஈடுபடுத்துவதற்கான தடையை மீட்டெடுத்தல். இந்த சட்டங்களெல்லாம் இயற்றியவர் யாருன்னா option D doctor BR Ambedkar அவர்கள் தான். அடுத்து 40 பாருங்க, தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில் அனைத்து பிரிவுகளையும் சேர்த்து எத்தனை சதவீதம் இடஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது? எத்தனைனா ஆப்ஷன் பி 69%. அடுத்து 41 பாருங்க, தமிழ்நாட்டில் திருநங்கையர்கள் எந்த பிரிவின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளனர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த பிரிவின் கீழ்னா ஆப்ஷன் பி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். இதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 26.5%, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20%, பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு 3.5%, ஆதி திராவிடர்களுக்கு 18%, பழங்குடியினருக்கு 1% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. மொத்தமாக தான் 69. அடுத்து 42 பாருங்கள், தமிழ்நாடு அரசு உள்ஒதுக்கீடாக பெண்களுக்கு எத்தனை சதவீதமும் மாற்றுத்திறனாளிகளுக்கு எத்தனை சதவீதமும் முன்னுரிமை அடிப்படையில் வழங்கியது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை சதவீதம்னா ஆப்ஷன் ஏ பெண்களுக்கு 30ம் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4%. தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு ஒவ்வொரு பிரிவின் கீழ் முன்னுரிமை அடிப்படையில் எத்தனை சதவிகிதம் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எவ்வளோன்னா நமக்கே தெரியும், ஆப்ஷன் பி 20%. அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ 2005 அக்டோபர் 5 கொண்டு வந்திருப்பாங்க.
அடுத்து 45 பாருங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அரசு நிறுவனங்களில் தேவைப்படும் தகவல்களை எந்த ஒரு சாதாரண குடிமகனும் எத்தனை நாட்களில் பெறலாம்? 30 நாட்களுக்குள் பெறலாம். அப்படி 30 நாளில் அவங்க தரலன்னா அதுக்கப்புறம் நம்ம மேல்முறையீடு செய்யலாம். அடுத்து 46 பாருங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு உட்பட்ட துறைகள் எதது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அனைத்து அரசு அலுவலர்கள், நெடுஞ்சாலைத்துறைகள், ஊராட்சி நகராட்சி மற்றும் மாநகராட்சி அலுவலகங்கள், பல்வேறு அரசு துறைகள் மற்றும் அரசு பள்ளிகள். இந்த எல்லா துறைகளிலையும் நீங்கள் போயிட்டு கேட்கலாம், என்ன நடக்குது, இது வரைக்கும் என்னென்ன ஃபுல்ஃபில் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் இந்த உரிமை இருக்குது. அடுத்து பாருங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வருவதற்கு முக்கிய சட்ட செயல்பாட்டாளர்கள் யார் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. யார்னா Aruna Roy, Nithil Dev. Option C A மற்றும் பி. அடுத்து 48 பாருங்கள். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ள துறைகள் எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எவைனா கீழ்கண்ட அனைத்தும். Option A. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறைகளுக்கான எல்லை பாதுகாப்பு படை, மத்திய சேம காவல் படை, உளவுத்துறை பணியகம். இதெல்லாம் நாட்டோட முக்கியமான தகவல்களை சேகரிக்கிற இடமா இருக்கிறதால தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து இதுக்கு விலக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கெல்லாம் போயிட்டு கேட்டு தகவலை வாங்க முடியாது. அடுத்து பாருங்கள் 49, சரியான கூற்றை தேர்ந்தெடு. 1 பாருங்கள், தேசத்தின் அடித்தளமாக விளங்குபவர்கள் குழந்தைகள். 1 நமக்கு சரி. 2 பாருங்க, 14 வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு எதுனா 45. இதுவும் நமக்கு சரி. அடுத்து 14 வயது உட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு பிரிவு 14 சொல்லுது. மூணாவது கூற்றும் நமக்கு சரி. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி அனைத்தும் சரி. அடுத்து 50 பாருங்க. எந்த மாநில அரசு வணிக நிறுவன சட்டத்தில் 2018 ஜூலை மாதத்தில் சட்டத்திருத்தம் கொண்டு வந்து பெண்கள் 12லிருந்து 14 மணி நேரம் நின்று கொண்டே வேலை செய்யும் துயரத்தை நீக்கி வெற்றி கண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த மாநிலம்னா ஆப்ஷன் பி கேரளா தான். அடுத்து 51 பாருங்க. தொழிலாளர் நலனில் டாக்டர் BR Ambedkar அவர்களின் பங்களிப்புகள் எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்தும். தொழிற்சாலையில் வேலை நேரம் குறைப்பு, அதாவது 8 மணி நேரம் கொண்டு வந்திருப்பார். தொழிற்சங்கங்களில் கட்டாய அங்கீகாரம், இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் அமைத்தல், தொழிலாளர் காப்பீட்டுக் கழகம், தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம், அடுத்து நிலக்கரி மற்றும் மைக்கா சுரங்கத்தின் வருங்கால வைப்பு நிதி.
ஆப்ஷன் டி நமக்கான ஆன்சர். அடுத்து 52 பாருங்க. ஒவ்வொரு நிலையிலும் குழந்தைகளின் நலனை மையமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்ட போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் பி 2014. அடுத்து பாருங்க, ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா option A John F Kennedy. அடுத்து 54 பாருங்க. டேஷ்கான நோபல் பரிசை கைலாஸ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னா ஆப்ஷன் சி அமைதிக்காக. அடுத்து பாருங்க, ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் சி அரசியல். இதெல்லாம் புக் பேக். புக் பேக்கில் நான் எடுக்காத கேள்விகளாக இருந்தால் மட்டும்தான் நான் எடுப்பேன். அதே மாதிரி பொறுத்துக்க இருந்தால் கம்பல்சரி எடுத்துருவேன். ஒன்று பாருங்கள், வாக்களிக்கும் உரிமை அரசியல் உரிமை. அடுத்து சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை. இந்து வாரிசுரிமை சட்டம் 2005. குழந்தை தொழிலாளர் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. நமக்கான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் ஏ. அடுத்து 57 பாருங்க. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று பாருங்க. உரிமைகளும் கடமைகளும் ஓர் நாணயத்தின் இரு பக்கங்கள். காரணம், நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினரிடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 58 உங்களுக்கான கேள்வி. இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்த பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்ன என்பதை நீங்கள் தான் சொல்லணும். சரியான ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த lesson 19 சந்திப்போம்.